Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 10th standard தமிழில் இருக்கிற ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கா அப்படின்னா என்னென்னா ஒன் அப்படின்னு அர்த்தம். தமிழில் வந்து ஒன் அப்படின்றத கா அப்படின்னு குறிப்பாங்க. அன்னை மொழியே அப்படிங்கிறதா இதோட டாபிக். இதை எழுதினவர் வந்து பாவரேறு பெருஞ்சித்திரனார், ஓகேவா? சரி, இந்த அன்னை பேசிக்காகவே வந்துட்டு நம்ம வந்து நாட்டை பற்றியோ அல்லது வந்து ஒரு மொழியை பற்றியோ பெருமையாக சொல்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு பாடலாக இருக்கும். நீங்கள் வந்து 8th 9th 10th எந்த ஒரு புக்கை எடுத்து பார்த்தீங்கனாலும் இதுதான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து மொழியை வந்துட்டு புகழ்கிற மாதிரியான ஒரு பாடல் தான். ஃபஸ்ட்டு நுழையிறதுக்கு முன்னே என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், ஓகேவா? சின்ன குழந்தையோட சிரிப்புலையும் இருக்கிறா. அதே மாதிரி ரொம்ப மெச்சூராக ரொம்ப வயசானவங்களோட அந்த ஒரு அறிவும் இருக்குது. வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், ஓகேவா? ஸோ வானம்னா ஆப்வியஸ்லி தெரியும் நம்ம வானம், வையம்னா பூமி, ஓகேவா? அதுக்கு இடையில இருக்கிற எல்லாத்த பற்றியுமே வந்துட்டு தமிழில் வந்து கவிதை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். இப்போ தமிழை வந்து புரிஞ்சு படித்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப ஹார்டாக இருக்கிற அந்த கல் போன மனசு கூட வந்து கற்கண்டாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். செப்புதற்கரியனா சொல்லவே முடியாத அவ்வளோ பெருமை இருக்குது, அதை நம்ம போற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அழகார்ந்த செந்தமிழே, ஓகேவா? செந்தமிழ்னா செம்மையான தமிழ், ஓகே. ஸோ ரொம்ப வளமான தமிழ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான் அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. ஃபஸ்ட்டு வந்துட்டு மொழியை வந்து நம்ம மதரோட கம்பேர் பண்ணுறாங்க, ஓகேவா? என்னோட அன்னை மொழியே அழகார்ந்த, ரொம்ப அழகாக இருக்கிற செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுக்கனியே அப்படின்னா என்னென்னா, முன்னைக்கும் முன்னைனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, லைக் பிஃபோர் பிஃபோர் அந்த மாதிரி சொல்கிறது, ஓகேவா? முன்னைக்கு முன்னை முகிழ்த்த அப்படின்னா மலர்ந்த அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? முகிழ்த்த. நறுங்கனி அப்படின்னா நல்ல கனியே அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். ஸோ பேசிக்காக கன்னிக்குமரி அப்படின்னா கன்னியாகுமரி, ஓகேவா? ஸோ கன்னியாகுமரி தானே தமிழ்நாட்டில் லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த கன்னிக்குமரியில் கடல் கொண்ட, அதுக்கு கீழே ஃபுல்லாக கடல் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நாட்டுக்கிடையில் மன்னி அரசிருத்த மண்ணுலக பேரரசே. ஸோ இங்கே வந்துட்டு லைக் இப்போ வந்துட்டு தமிழ் தான் வந்து அரசர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ஓகேவா? மன்னி அரசிருத்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்கிறாங்க.
மன்னி அப்படின்னா வந்துட்டு நிலையான அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ எப்போவுமே பெர்மனெண்ட்டாக இருக்கிற மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே. தென்னன் மகளேனா லைக் அரசனோட மகளே. தமிழ் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. அரசனோட மகளே. திருக்குறள், தமிழில் வந்து திருக்குறள் இருக்கு இல்லையா? ஸோ திருக்குறள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதனால் மான் புகழே. ஓகேவா? மான்னா ரொம்ப பெரிய புகழே. இன்னரும் பார்ப்பத்தே அப்படின்னா வந்து 10 பாட்டு இருக்குல்ல, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஓகே, இங்கே மீனிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, 10 பாட்டே. ஓகேவா? அடுத்தது சொல்கிறது வந்துட்டு எண் தொகையே அப்படின்னா 8 தொகை. நற்கணக்கே அப்படின்னா 18 கீழ்கணக்கு மேல்கணக்கு நூலாக இருக்குல்ல, ஸோ அதை சொல்கிறாங்க. ஓகே, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. மண்ணுஞ்சிலம்பே, பேசிக்காக வந்துட்டு சிலப்பதிகாரம் அப்படின்ட்டு ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. மண்ணுஞ்சிலம்பே அப்படின்னா இந்த மண்ணில் விளைஞ்ச அந்த சிலம்பே, அந்த மாதிரி. மணிமேகலை வடிவே. ஓகேவா? மணிமேகலை அப்படின்றது இன்னொரு ஐம்பெருங்காப்பியங்களில் நூல் ஒன்று. ஸோ அதனால் மணிமேகலை வடிவே. முன்னும் நினைவால் முடித்தால வாழ்த்துவமே. இந்த மாதிரி முன்னாடி நிறைய நினைவுகள் இருக்குது. லைக் இது வந்து குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் புக்ஸாக சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடி இருக்கிற நினைவால் உன்னை முடித்தால வாழ்த்துறோம் அப்படின்னா தலை குனிந்து உன்னை வாழ்த்துவமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பேசிக்காக இதுலேருந்து இது வரைக்கும் மனப்பாடம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு படிக்க போகிறது செப்பரிய நின் பெருமை அப்படின்னா வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அரியதான உன்னோட பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தமிழே, செம்மையான தமிழே, உள்ளுயிரே, எனக்குள்ளே இருக்கிற உயிரே, செப்பரிய நின் பெருமை, உன்னோட பெருமையை பற்றி நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என் தமிழ் நான் எவ்வாறு எடுத்தே உறைவிக்கும். அதாவது என்னோட தமிழ் நான் அப்படின்னா என்னோட நாக்கு வந்து உன்னோட இவ்வளோ அதிகமாக இருக்கிற புகழை எப்படி எடுத்துரைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. லைக் நம்ம ஒரு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கணமும். ஸோ முந்தை தமிழ் புகழ், அதாவது பேசிக்காகவே முந்தை அப்படின்னா முன்னாடி இருந்த தனி புகழ், உனக்குன்னு ஒரு தனியான ஒரு புகழ் இருக்குது. முகிழ்த்த இலக்கணமும், முகிழ்த்தன மலர்ந்த, ஓகேவா? இலக்கணமும்னா லைக் எழுது, இப்போ நிறைய கவிதை எழுதியிருப்பாங்க, கட்டுரை எழுதியிருப்பாங்க, நிறைய இலக்கணம்னா கிராமர். ஓகேவா? இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது லைக் பாடல்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஓகேவா? நிறையா இருக்குது. விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன அப்படின்னா, லைக் தமிழை பற்றி நம்மளோட போயட்ஸ் வந்து பெருமையாக பேசியிருக்காங்க, ஓகே. பட் ஆனால் வேற்று மொழியினரும் வந்து தமிழை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க, ஓகேவா? அது ரொம்ப வந்து விந்தையாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. நெடுநிலைப்பும் வேறார், வேறார்னா வேற்று மொழியாரோட புகழுரையும் எங்களுக்கு ரொம்ப சிலிர்ப்பாக இருக்குது. லைக் நம்ம தமிழ் லாங்குவேஜை பற்றி நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் வேற்று மொழியர் வந்து இப்படிலாம் இருக்குது இப்படிலாம் இருக்குன்னு சொல்லும்போது நமக்கே ரொம்ப பூரிப்பாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு போயட் சொல்கிறாரு. உந்தி உணர் வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை மலரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முன்னூற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கனல் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பேசிக்காக வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகடிக்கும், ஓகேவா? அது வந்து செகண்ட் லைனு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும், ஓகேவா? ஒரு நல்ல தேனை குடித்த உடனே அப்படியே அந்த தும்பி பறந்து போய் என்ன பண்ணும், பாடிட்டே பறந்து போகும். அது போல் யாம் பாடி, அது போல் நானும் உன்னோட புகழை வந்து பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம், ஓகேவா? அது ஃபஸ்ட்டு. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல, அதாவது எங்களை வந்துட்டு லைக் எப்படி சொல்கிறது, உன்னை பற்றி பாடும்போது எங்களுக்கு ரொம்ப அந்த உள்ளத்தில் வந்து கனல் மூழுது அப்படின்னு சொல்கிறாங்க. லைக் இப்போ பாரதியாரோட போயம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்க படிக்க வந்துட்டு நமக்கே அப்படியே வந்துட்டு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். லைக் நான் அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, செம்மொழி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, பட் ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேவா? உந்தி உணர் எழுப்ப, ஓகேவா? நம்மளோட உணர்வை வந்து எழுப்புற மாதிரி, ஓகே. உள்ள கனல் மூளை அப்படின்னா உள்ளத்தில் கனல்னா நெருப்பு, நெருப்பு மூழ்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? அந்த சொல்லிட்டு முத்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே, நாங்கள் என்றைக்குமே, ஓகேவா, என்றைக்குமே நாங்கள் வந்துட்டு உன்னோட அந்த தனித்தமிழை வந்துட்டு நாங்கள் எப்போவுமே முழங்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம், முழங்குகின்றோம்னா பேசுகின்றோம் அந்த மாதிரி சொல்கிறது, ஓகே. நெக்ஸ்ட்டு, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். அதாவது நான் சாகரும்போதும் நான் தமிழை படிச்சுட்டு தான் சாகணுங்கிறாரு. அவர் செத்துப்போன அந்த சாம்பலில் கூட தமிழ் மணந்து அந்த தமிழோட வாசனை வந்து வேக வேண்டும்.
அந்த எரிப்பாங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து வேகும்போது தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சச்சிதானந்தன் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நூலை வந்து வெளியிட்டவர் அதை பற்றி பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து முன்னூற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பாடல்களை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின்னா நியூஸ் பேப்பர் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்ட பெருஞ்சித்திரனார். இவரோட இயற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா வச்ச பெயர் வந்துட்டு துரை மாணிக்கம் அப்படிங்கிறவர். ஸோ இவர் வந்து இந்த தென்மொழி தமிழ் சிட்டு அப்படின்ற ரெண்டு நியூஸ் பேப்பர் மூலிமா தன்னோட லைக் தமிழ் உணர்வை உலகத்தெல்லாம் பரவினார். இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஓகே, திருக்குறளுக்கு வந்து பேசிக்காக வந்து நிறைய பேர் பொருளுரை எழுதியிருப்பாங்க. ஈவன் கலைஞர் கூட எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இவரும் எழுதியிருக்காரு. தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. தமிழுக்கு வந்து ரொம்ப சூப்பராக அப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவரது நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன அப்படின்னா லைக் நேஷ்னலைஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. Okay, thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு my channel. அடுத்தது என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள்.